இல்லாமல் பேரன்போடு அந்த சிவலிங்கத்தை நீங்க குளிப்பாட்டியோ அபிஷேகம் பண்ணியோ செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களுக்குள்ளும் அந்த சிவத்தின் தன்மையான பற்றற்ற நிலை வந்துவிடும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, எது விட்டு விலகினாலும் அதற்கும் அதே மாறாத்தன்மை, எது நம்மோடு இருந்தாலும் இது இப்போது இருக்கிறது எப்போதும் இருக்கும் என்றது இருப்பதை இருந்த வண்ணம் அனுபவித்து கடக்கும் தன்மை போன்ற தன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம் என்பதனால்தான் இந்த சிவலிங்க வழிபாடு மனிதரை மனித பிறவியிலிருந்து அடுத்த நிலையான பேய்களாக, அதற்கடுத்த நிலைகளான கணங்களாக, அதற்கடுத்த நிலையான வல்லசுரராக, அதற்கடுத்த நிலையான முனிவர்களாக, அதற்கடுத்த நிலையான தேவர்களாக நம்மை கொண்டு சேர்த்து அந்த தேவராக இருந்து அதற்கப்புறம் இறையுள் ஒடுக்கம் என்ற நிலையில் முக்தி பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். சரி, அப்ப அடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப நடராஜர் வழிபாடு. இந்த நடராஜர் வழிபாடு அப்படிங்கிறப்ப நடராஜர்ங்கிறது யார்? யாதும்